வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முதன்முறையாக உணவுப் பொருட்களை சேமித்து வைக்க தொடங்கிய ஐரோப்பிய நாடு. வேலை பெறுதல் தொடர்பில் பிரித்தானியாவில் புதிய சட்டம் அறிமுகம். எஸ்டோனிய எல்லையில் ஆயுதம் ஏந்திய நபர்கள் நோக்கம் இன்னும் தெரியவில்லை, பாதுகாப்பு அமைச்சர். ரஷ்யாவின் மிகப்பெரிய ட்ரோன் தொழிற்சாலை இருபதாயிரம் வடகொரியர்கள் அழிக்கப் போகும் உக்ரைன். ஈரான் நாடு பிரான்ஸ் குடிமக்கள் இருவருக்கு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. பிரான்சில் அரசாங்கம் மீது தணிக்கை கொண்டு வருவதை விரும்பாத மக்கள். ஜெர்மனியில் இரண்டு வயது குழந்தை மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்திய ஆப்கான் நபர் இன்று விசாரணை. உக்ரைனில் புதிய தொற்று நோய்க்கான ஆபத்து, நிபுணர்கள் எச்சரிக்கை. ரஷ்யாவின் பாரிய ஏவுகணை தாக்குதல், உக்ரைன் நகரங்களில் மீண்டும் மின் தடைகள். இனி விரிவான செய்திகள். முதல் முறையாக உணவுப் பொருட்களை சேமித்து வைக்க தொடங்கிய ஐரோப்பிய நாடு. அதிகரிக்கும் ரஷ்ய அச்சுறுத்தல் காரணமாக பனிப்போருக்கு பிறகு முதல் முறையாக ஸ்வீடன் அரசாங்கம் உணவுப் பொருட்களை சேமித்து வைக்க தொடங்கியுள்ளது. நீண்டகால இராணுவ அணிசேரா கொள்கையை முடிவுக்கு கொண்டு வந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நேட்டோவில் இணைந்த பிறகு ஸ்வீடன் நிர்வாகம் ஒட்டுமொத்த பாதுகாப்பில் வலு சேர்க்க சில கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் ஸ்வீடன் அரசாங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பட்ஜெட்டின் ஒரு பகுதியாக தானிய இருப்புகளை அதிகரிக்கும் பொருட்டு நாற்பத்தி ஐந்து மில்லியன் பவுண்ட் தொகையை முதலீடு செய்ய இருப்பதாக அறிவித்துள்ளது. சிவில் பாதுகாப்பு அமைச்சர் கார்ல் ஆஸ்கர் தெரிவிக்கையில், தற்போதைய சூழலில் ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டால் ஸ்வீடன் மிக மோசமாக பாதிக்கப்படும் எனவும் அப்படியான ஒரு சூழலை எதிர்கொள்ள நாம் தயாராக வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் ஒரு பகுதியாக முதல் அவசர தானிய இருப்பு ஸ்வீடனின் வடக்கில் அமைய இருக்கிறது. ஒரு போர் சூழல் ஏற்பட்டால் அவசரத்துக்கு நெருங்க முடியாத பகுதி இது என்பதால் இந்த முடிவு என்றும் தெரிவித்துள்ளனர். வேலை பெறுதல் தொடர்பில் பிரித்தானியாவில் புதிய சட்டம் அறிமுகம். பிரித்தானியா தொடர்ந்து சட்டவிரோத புலம்பெயர்தலை கட்டுப்படுத்த விரும்புவதாக கூறி வருகிறது. ஆனால் உண்மையில் சட்டப்படி பிரித்தானியாவுக்கு வருபவர்கள் மீதும் கடினமான கட்டுப்பாடுகளை விதித்த வண்ணம் உள்ளது. அவ்வகையில் பிரித்தானியாவில் வேலை செய்ய விரும்பும் புலம்பெயர்ந்தோர் ஆங்கில புலமை இல்லாவிட்டால் வேலை செய்ய முடியாத வகையில் சட்டம் ஒன்று நேற்று இயற்றப்பட்டிருக்கிறது. சில குறிப்பிட்ட சட்டப்படியான வழிமுறைகள் மூலம் விண்ணப்பிக்கும் புலம்பெயர்ந்தோர் பேசுதல், கவனித்தல், வாசித்தல் மற்றும் எழுதுதலில் ஏ மட்டத்தில் ஆங்கில புலமை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த புதிய விதி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி முதல் அமுலுக்கு வருகிறது.
எஸ்டோனிய எல்லையில் ஆயுதமேந்திய நபர்கள் நோக்கம் இன்னும் தெரியவில்லை, பாதுகாப்பு அமைச்சர். ரஷ்ய எல்லைக்கு அருகிலுள்ள சாட்டிஸ் பூட் பகுதியில் ஆயுதமேந்திய நபர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து அந்த நபர்களின் நோக்கம் இன்னும் தெரியவில்லை என எஸ்டோனிய பாதுகாப்பு அமைச்சர் ஹன்னோ ஃபெவ்கூர் தெரிவித்துள்ளார். சாட்டிஸ் பூட் என்பது இரண்டாம் உலகப் போருக்கு பின் சோவியத் யூனியனுக்குள் இருந்தது. இன்று எஸ்டோனியாவின் சாலை நூற்று எழுபத்தெட்டு வழியாக செல்லும் மக்கள் ரஷ்யா வழியாக சற்று பயணிக்க வேண்டிய நிலை உள்ளது. இது லுடேபா மற்றும் செஸ்னிகி கிராமங்களை இணைக்கிறது. அந்த பகுதியில் முகமூடி அணிந்த ஆயுதமேந்திய நபர்கள் தெரிந்திருந்தனர். அவர்கள் ரஷ்யர் என சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் தற்போது அந்த சாலை மூடப்பட்டுள்ளது. அந்த நபர்களின் நோக்கம் குறித்து எங்களுக்கு தெளிவான தகவல் இல்லை. இது குறித்து ரஷ்யாவிடம் கேட்கலாம். ஆனால் அவர்கள் நேர்மையாக பதிலளிப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது என அமைச்சர் மார்கஸ் சாக்னா தெரிவித்துள்ளார். எல்லையில் எதுவும் கடுமையாக நடக்கவில்லை. ஆனால் ரஷ்யா முன்பை விட சிறிது அதிகமாகவும் வெளிப்படையாகவும் செயல்படுகிறது. நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த சம்பவம் நேட்டோ மற்றும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளது. ரஷ்யா ஐரோப்பா இடையேயான பதற்றம் மேலும் அதிகரிக்கக்கூடும் என பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்யாவின் மிகப்பெரிய ட்ரோன் தொழிற்சாலை இருபதாயிரம் வடகொரியர்கள் அழிக்கப் போகும் உக்ரைன். ட்ரம்ப் பச்சை கொடி காட்டியவுடன் ரஷ்யாவுக்கு பேரடியை தரப்போகும் தாக்குதலை உக்ரைன் தொடங்க உள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன. ரஷ்யாவின் அலபுகாவில் சுமார் இருபதாயிரம் வடகொரியர்கள் ட்ரோன்கள் உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது ரஷ்யாவின் மிகப்பெரிய ட்ரோன் தொழிற்சாலை என்பதால் அதனை அழிக்க உக்ரைன் முனைந்துள்ளது. இதற்காக நீண்ட தூரம் டோமாஹாக் ஏவுகணைகளை உக்ரைன் பயன்படுத்த உள்ளது. இந்த வாரம் கீவிற்கு இந்த ஏவுகணைகளை வழங்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அனுமதி வழங்குவார் என கருதப்படுகிறது. இது குறித்து ட்ரம்புடன் விவாதிக்க உக்ரைன் ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்காவுக்கு செல்கிறார். இதற்கிடையில் டோமாஹாக் பயன்படுத்தலின் பேரழிவு விளைவுகள் குறித்து ட்ரம்பை எச்சரிக்க ரஷ்யா ஒரு தீவிரமான பின் பாதுகாப்பு நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஈரான் நாடு பிரான்ஸ் குடிமக்கள் இருவருக்கு முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. பிரான்ஸ் குடிமக்களான சிசிலி ஹோக்லர் மற்றும் சக் பாரிஸ் என்னும் தம்பதியர் ஈரானுக்கு சுற்றுலா சென்றிருந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அந்நாட்டு அரசால் கைது செய்யப்பட்டனர். பிரான்ஸ் உளவுத்துறைக்காக வேலை பார்த்ததாகவும் இஸ்ரேல் நாட்டுடன் இணைந்து செயல்பட்டதாகவும் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரான்ஸ் அந்த குற்றச்சாட்டு நியாயமற்றது எனவும் ஆதாரமற்றது என்றும் கூறியுள்ள நிலையில் பிரான்சில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ஈரான் நாட்டவர் ஒருவரை விடுதலை செய்ய பிரான்சுக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக ஈரான் இத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சிசிலி ஹோக்லர் மற்றும் சாக் பாரிஸ் தம்பதியினருக்கு ஆளுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேல், அதாவது இருவருக்குமாக மொத்தம் அறுபத்தி மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக ஈரான் நீதித்துறை தெரிவித்துள்ளது. பிரான்ஸ் அரசாங்கம் மீது தணிக்கை கொண்டு வருவதை விரும்பாத மக்கள். பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு மீதும் அரசாங்கத்தின் மீதும் தணிக்கை கொண்டு வருவதை பெரும்பான்மையான மக்கள் விரும்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. நேற்று செவ்வாய்க்கிழமை மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் இது தெரிய வந்துள்ளது. ஐம்பத்தி ஏழு சதவீதமான மக்கள் அரசாங்கத்தை கலைப்பதை விரும்பவில்லை என கருத்து கணிப்பில் தெரிவித்துள்ளனர். வரும் வியாழக்கிழமை பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு மீது இரண்டு நம்பிக்கை வாக்கெடுப்பு கொண்டுவரப்பட உள்ளது. வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு மாறுதல்கள் கொண்டுவர அரசாங்கம் முற்பட்டு வருகிறது. உக்ரைனில் புதிய தொற்று நோய்க்கான ஆபத்து, நிபுணர்கள் எச்சரிக்கை. உக்ரைனில் நடைபெற்று வரும் போரால் அடுத்த உலகளாவிய தொற்று நோய் உருவாகுவதற்கான சூழ்நிலை உருவாகியுள்ளது என தொற்று நோய் நிபுணர் அமேஸ் அடால்ஜா எச்சரித்துள்ளார். நெரிசல், மோசமான சுகாதார சூழல் மற்றும் சீர்குலைந்த மருத்துவ அமைப்புகள் காரணமாக புதிய வைரசுகள் மற்றும் பாக்டீரியாக்கள் உருவாகும் சரியான புயல் தற்போது உக்ரைனில் நிலவுகிறது என அவர் கூறினார். புதிய வைரஸின் முதல் பரவல் மனிதர்களிடையே ஏற்கனவே நடந்திருக்கலாம், ஆனால் அது கவனிக்கப்படாமல் போயிருக்கலாம் என அவர் சுட்டிக்காட்டினார். ஆண்ட வைரஸ் எனும் கொடிய நோயால் ரஷ்ய வீரர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது கண்களில் இரத்தப்போக்கு மற்றும் கடுமையான சிறுநீரக பாதிப்பை ஏற்படுத்தும். மேலும் போரால் எச் I V மற்றும் காசநோய் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மருத்துவமனைகள் சேதமடைந்ததால் மக்கள் சிகிச்சை பெற முடியாமல் நோய்கள் வெகுஜன பரவலாக மாறுவதற்கான அபாயம் அதிகரித்துள்ளது. ரஷ்யாவின் பாரிய ஏவுகணை தாக்குதல், உக்ரைன் நகரங்களில் மீண்டும் மின் தடைகள். வியாழக்கிழமை அதிகாலையில் ரஷ்யா உக்ரைனில் எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து முப்பத்தி ஏழு ஏவுகணைகள் மற்றும் முன்னூறு ட்ரோன்களுடன் பாரிய தாக்குதலை நடத்தியது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வான்வழி எச்சரிக்கைகள் ஒலித்தன. சில நகரங்கள் மீண்டும் இருளில் மூழ்கின. செலன்ஸ்கி இதை குளிர்காலத்திற்கு முன் உக்ரைனின் மன உறுதியை முடக்க மொஸ்கோ மேற்கொள்ளும் திட்டமிடலான தாக்குதலாக கூறினார். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட்டர் ஹெக்சத் ரஷ்யா தனது ஆக்கிரமிப்பை தொடரும் போதிலும் அதற்கான செலவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்தார்.